அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan, ajs அப்பா ஜோதிட சூத்திரம், ajs ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகருக்கு சிறு வயதிலேயே ஒரு விபத்து ஏற்பட்டுடுச்சு. ஆறாவது வயது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த விபத்து இந்த ஜாதகத்துல நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா தசாநாதன், புத்திநாதன், அதோடு லக்னாதிபதி தொடர்பு அல்லது லக்ன தொடர்பு இல்லாமல் விபத்து நடக்க முடியாது. யாருடைய தொடர்பு இருக்கணும்? தசாநாதன், புத்திநாதன், லக்னாதிபதியினுடைய தொடர்பு, மேலும் இறுதியாக சந்திரனுடைய தொடர்பு அப்படின்னு. ஏன்னா எந்த நாளில் அந்த விபத்து நடக்குதோ அந்த நாளில் அந்த சந்திரன் அவரோடு இருந்தாகணும், இல்லாமல் அது நடக்காது. ஆக இவருக்கு இந்த ஜாதகத்துல குரு தசை, ராகு தசையில ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு குரு தசையில சனி புத்தி. அப்போ குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவ அதிபதியாகி லக்னத்தில் நின்ற கேதுசாரம் ஏறி மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் நின்றார். ஆனால் அந்த குரு லக்ன பாதகாதிபதியுடன் கூடினார். தசாநாதனாகிய குரு ஆறாம் பாவ அதிபதி, அவர் லக்னத்தில் நின்ற கேதுசாரம் ஏறினார். அவர் லக்ன பாதகாதிபதியுடன் கூடி லக்னத்தில் நின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ஆறாம் பாவ அதிபதி பாதகாதிபதியினுடைய தொடர்பையும் லக்ன தொடர்பையும் பெற்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்ததாக சனியினுடைய புத்தி, லக்னத்திற்கு அட்டமாதிபதியினுடைய புத்தி. அந்த அட்டமாதிபதியான சனி பகவான் பாதகஸ்தானமாகிய பதினோராம் பாவத்திலே அமர்ந்து அவர் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே நின்றார் அப்படின்னு இருக்கு. இந்த செவ்வாய் யாரு? ஐந்து மற்றும் பத்தாம் பாவ அதிபதி அப்படின்னு பார்க்கிறோம். ஐந்து பத்தாம் பாவ அதிபதி விபத்தை தருவாரா அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் விபத்தை தரமாட்டார். ஆனால் அந்த கிரகமானது அஸ்தங்கமாகி எரிந்து விட்டால், அஸ்தங்கமாகி எரிந்து விட்டால் நாம் நடக்கும்போது எப்படி பாதையில் வழுக்குத்தன்மை இருந்தால் எப்படி நாம் சரிந்து விழுந்து விடுவோமோ அதுபோல அந்த சனி பகவான் உடைய நடந்து செல்லக்கூடிய இந்த பாதையான இந்த செவ்வாய் அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக இருந்தால் உஷார் இல்லாமல் போவார் அப்படின்னு சொல்லலாம். உயிர்காரகத்துவம் கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அவர் நின்ற நட்சத்திராதிபதி எரிந்த கிரகமாக மாறிவிட்டால் அது ஜீவன் இல்லாத கிரகமாக மாறுகிறது. மேலும் ஆபத்தை தரக்கூடியதாக மாறுகிறது. மேலும் அது தன்னை காப்பாற்றக்கூடிய வல்லமை இல்லாதது அப்படிங்கிற விஷயமும் அதுக்குள்ள இருக்கு. அஸ்தங்க கிரகம், எந்த கிரகம் அஸ்தங்கமானதோ அந்த அஸ்தங்கமாகி எரிந்த கிரகத்தினுடைய சாரத்திலே அட்டமாதிபதி ஏறி நிற்பாரேயானால் விபத்து நிச்சயமாக நடந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில குரு திசை ஆறுக்குடையனுடைய திசை அவன் பாதகாதிபதியுடன் கூடிய கேதுசாரம் ஏறி அட்டமாதிபதியாகிய சனி பகவான் பாதகஸ்தானத்திலே நின்று இந்த குரு பாருங்க, கேதுனுடைய ரெண்டுன்னா இங்க மகம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் மூலம் அஸ்வனி மகம் மூலம் இங்க இருக்கு இல்லையா, அஸ்வனி மகம் மூலம். இந்த தசாநாதனுடைய புள்ளி அப்படிங்கிறது கேதுனுடைய நட்சத்திரம். அந்த கேது நட்சத்திரம் எங்க இருக்குன்னா அஸ்வினியில இருக்கு, மகத்திலையும் இருக்கிறது. அப்போ இந்த லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய சனி பகவான் ஐந்து வருடம் கழித்து ஆறாவது வருடத்திலே இந்த சனி பகவான் மகம் நட்சத்திரத்திலே, இந்த கேது இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலே திரிகோணத்திலே வரும் பொழுது விபத்து நிச்சயமாக நடந்துவிடும். அந்த சனி பகவான் இந்த மூலம் மக நட்சத்திரத்திலே உள்ளே நுழையும் போது சந்திரன் எங்கே இருக்கிறார்னு பார்க்கணும். இந்த சந்திரன் இந்த இடத்துல இப்ப அன்னைக்கு இந்த சனி பகவான் இந்த இடத்துல உள்ள போகும் பொழுது சனி சந்திரன் அப்படிங்கிற ஒரு கேட்டை நட்சத்திரத்துல இருக்கார். ஆக அடுத்த நட்சத்திரம் சனி பகவான் சிம்ம ராசியிலே மக நட்சத்திரத்திலே உள்ளே நுழையும் போது ஆறாம் பாவ அதிபதியுடன் எட்டாம் பாவ அதிபதி திரிகோணத்தில் இணைந்தார். அப்ப ஆறு எட்டுக்குடையவுடைய தொடர்பு ஏற்பட்டு விபத்து. அந்த காலத்தில் சந்திரன் எங்க இருக்காரு அப்படின்னா அவர் உள்ள வரும்போது கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தார். ஆனால் அன்னைக்கு அந்த விபத்து நடக்கல. அந்த சந்திரன் மூல நட்சத்திரத்தில் இந்த குருவோடு சேரும் பொழுது, சந்திரன் சேரும் பொழுது இப்போ அன்றைக்கு திரு அந்த விபத்தானது நடக்குது. ஆக ஆறு எட்டுக்குடைய திசை நடந்து ஆறுக்குடையவனும் எட்டுக்குடையவனும் ஒருவருக்கு ஒருவர் திரிகோ திரிகோணத்தில் வரும் பொழுது, இப்ப பாத்தீங்கன்னா ஆறு எட்டா இருக்காங்க, அப்ப அந்த திசை நற்பலனை தராது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்துல ஆறுக்குடைய திசையில எட்டுக்குடையனுடைய புத்தி நடக்கும் பொழுது ஆறுக்குடையவன் நின்ற அந்த திரிகோணத்தில் எட்டுக்குடையவன் வரும் பொழுது, அல்லது எட்டுக்குடையவன் நின்ற அந்த திரிகோணத்தில் ஆறுக்குடையவன் வரும் பொழுது விபத்து நடக்கும். அந்த விபத்தானது சந்திரன் இந்த இருவருடைய நட்சத்திரங்களில், இது ஆறாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் எட்டாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் சஷ்டாஷ்டகத்தில் பாருங்க ஆறு எட்டு சஷ்டாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் விபத்து நடக்கும்னு இருக்கு. அந்த நடக்கக்கூடிய காலம் திரிகோண தொடர்பு அப்படின்னு வரும். அந்த மூல புள்ளி இருக்கு இல்லையா, முக்கோண புள்ளி, அந்த முக்கோண புள்ளியில வரும்பொழுது அப்ப நடக்கும். அப்ப இந்த சனி பகவான் இந்த மூல நட்ச மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் நுழையும் பொழுது இந்த சந்திரன் மூல நட்சத்திரத்திலே குருவோடு இணையும் பொழுது சந்திரன் குரு சனி என முக்கூட்டாக வேலை செய்து விபத்தை நடத்தினார். இப்படி ஒரு ஜாதகத்தில் விபத்து நடக்கும் என்று இருந்தாலும் அந்த விபத்து நடக்கணும்னு சொன்னா ஆறுக்குடையவன் எட்டுக்குடையவன் பனிரெண்டு குடையவன் இல்லாமல் விபத்து நடக்காது. அந்த ஜாதகருக்கு அந்த விபத்து தீர்மானிக்கப்பட்டதாக இருக்குமானால் லக்ன தொடர்பு அல்லது லக்னாதிபதியினுடைய தொடர்பு இல்லாமலும் அந்த விபத்து நடக்கவே நடக்காது. அப்ப ஆறு எட்டாம் அதிபதிகளுடைய தொடர்பு தசாபுத்தி நடந்தாலும் கூட லக்ன தொடர்பு இல்லாவிட்டால் அந்த ஜாதகருக்கு அந்த விபத்து நடப்பதில்லை என்பதை நீங்கள் அதிரடியாக தெரிந்து கொள்வதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படும். இந்த ஜாதகத்திலே அப்படி அவருக்கு லக்ன தொடர்பு இருந்த காரணத்தினால் விபத்து நடந்தது. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.